விழுகின்ற போதெல்லாம் எழுந்து நிற்பதுதான் திராவிட முன்னேற்ற கழக தொண்டனுடைய வாடிக்கை. கஷ்டப்பட்டு விழுந்தார், தூக்கி நிறுத்தலான்னு போனால் நம்மளால் தூக்க முடியல, அவரே எழுந்து நின்றார். விழுவது 10 அடியாக இருந்தால் உயரமாக எழுந்து நிற்பது 100 அடி என்ற வகையிலே தரையிலே விழுந்த அவர் இப்பொழுது மேடையிலே உட்கார்ந்து கொண்டிருக்கின்றார்.
ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி தந்து கொண்டிருக்கிறார். மாண்பு முதலமைச்சருடைய வழிகாட்டின் அடிப்படையிலே தான் நாங்கள் சற்றேறக்குறைய 270 மெகா வேலைவாய்ப்பு முகாம்களை எங்கள் துறையின் மூலமாக நடத்தி சற்றேறக்குறைய 2,60,000 பேருக்கு மேல் இன்றைக்கு வேலைவாய்ப்பினை வழங்கி இருக்கிறோம். மாண்பு முதலமைச்சருடைய வழிகாட்டின் அடிப்படையில் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.
கொடுக்குறாங்கன்ட்டு வாங்கி வச்சுக்கிட்டு அது மற்றவங்களுக்கு உதவி கிடைக்காம போகக்கூடாது. நமக்கு கிடைச்ச மாதிரி மற்றவங்களுக்கு கிடைக்கணும். இப்படி கொடுக்குறாங்கல்ல, அவங்களுக்கு இந்த எண்ணம் இன்னும் தோணும், நிறைய பேருக்கு கொடுக்கணும் அந்த எண்ணம் வரணும்.